ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் லக்ஷ்மி வெங்கடேசன். நான் கரூரில் வாங்கல் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிறேன். நான் ஒரு பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருக்கேன். நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துகிட்டே என்னோடய வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு கிடைக்கிற ஓய்வு நேரத்தில் ஆக்சிஸ் அப்படிங்கிற ஒரு ஜாப் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். அதன் மூலமாக எனக்கு போன அக்டோபர் மாதம் 6000 இன்கம் வந்திருக்கு. ஓகேயா? ஸோ அந்த ஜாப் என்ன ஜாப்பு அப்படிங்கிறத பற்றி உங்ககிட்ட நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். நம்மளுடைய கம்பெனி பேர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Axis.com store private limited. ஓகேயா? இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னையில் குரோம்பேட்டையில் தான் இருக்குது. ஓகேயா? இப்போது இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஏஜ் லிமிட்டேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு 18 வயசு முடிஞ்சிருக்கணும். ஓகேம்மா? இதில் அதே போல் இந்த ஒர்க் எடுத்து பண்ணுறதுக்கு நம்ம கையில் கண்டிப்பாக செல்ஃபோன் இருக்கணும். அந்த செல்ஃபோனில் கண்டிப்பாக சூப்பரான நெட் கனெக்ஷன் இருக்கணும். ஓகேயா? இருந்தால் மட்டும்தான் இந்த ஜாப் எடுத்து பண்ணவே முடியும். ஓகேயா? ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நமக்கு கம்பெனிலேருந்து அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அது தவிர நாம் வந்து நம்மளுடைய பார்ட்னர்ஸ் கிட்ட ஃபோனில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ்னு டெய்லி பேச வேண்டியதாக இருக்கும். அதனால் நமக்கு கண்டிப்பாக செல்ஃபோன் தேவைப்படும். ஓகேயா? ஸோ அதே போல் நம்ம இந்த ஜாப்பை வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டும் பண்ண முடியும், ஒர்க்கிங் விமென்ஸாக இருந்தாலும் பண்ண முடியும், ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் பண்ண முடியும். ஓகேயா? ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வருமானம் கையில் கொஞ்சம் கூட இருக்காது. ஸோ அவங்களுக்கு இந்த ஜாப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு குழந்தைங்க இருப்பாங்க, குழந்தைங்கள போட்டுட்டு வெளியில் போய் ஒர்க் பண்ண முடியாது. அவங்களுக்குன்னு சொல்லிட்டு இடையிடையாக கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைக்கும். வீட்டு வேலையும் பார்த்துட்டு பிள்ளைங்களையும் பார்த்துட்டு வீட்டில் வந்து பெரியவங்க இருப்பாங்க, அவங்களையும் பார்த்துட்டு கொஞ்சம் டைம் கிடைக்கிறது கஷ்டம்தான். ஆனாலும் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டைம் கிடைக்கும். அந்த டைமில் இந்த ஆக்சிஸ் எடுத்து பண்ணிக்கலாம். ஓகேயா? அதே மாதிரி ஒர்க்கிங் விமன்ஸாக இருப்பாங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுடைய ஆஃபீஸ்க்கும் போயிட்டு வருவாங்க. போயிட்டு வந்தாலுமே வர்ற வருமானம் பத்தாது. ஓகேயா? ஸோ அந்த சுச்சுவேஷனில் நம்ம ஆக்சிஸ் வந்து ஒரு மணி நேரம் டெய்லி கன்டினியூஸாக எடுத்து பண்ணாங்க அப்படின்னாலே அவங்களால கண்டிப்பாக ஆக்சிஸில் மாதம் மாதம் ஒரு நல்ல ஒரு இன்கம் எடுக்க முடியும். ஓகேயா? அது மாதிரி ஆக்சிஸில் வந்து நமக்கு வந்து மாத வருமானம் கிடையாது, வார வாரம் இன்கம் கொடுத்துருவாங்க. ஓகேயா? நான்லாம் 10 மாதமாக எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். எனக்கெல்லாம் கரெக்டாக ஒவ்வொரு வாரமும் இன்கம் கொடுத்துட்டே இருக்காங்க. ஓகே? ஸோ அதே மாதிரி இங்கே வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருப்பாங்க. அவங்களுக்கும் மணி நீடடாக இருந்தால் இந்த ஜாப் எடுத்து பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது இந்த ஜாப் எடுத்து பண்ணுறதுக்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுறது டெய்லி ஒரு 2 ஹவர்ஸ் ஒர்க். ஓகேயா? மினிமம் 1 ஹவர் ஒர்க் கொடுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு இன்கம் கம்மியாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து 1 ஹவர் ஒர்க் பண்ணாலே போதும். ஆனால் எனக்கு வந்து உங்களுக்கு வந்து நீடட் அதிகமாக இருக்குது, கமிட்மெண்ட் அதிகமாக இருக்குது, வாடகை பணம் கட்டணும், பால் வாங்கணும், மளிகை வாங்கணும், நிறைய கமிட்மெண்ட் இருக்குது.
இஎம்ஐ கட்டணும், பெட்ரோல் காசு வாங்கணும், காசு வேணும், இபி கட்டணும், அந்த மாதிரி நகையை திருப்பணும், அந்த மாதிரிலாம் சீட்டு கட்டணும், அந்த மாதிரிலாம் நிறைய கமிட்மெண்ட் இருந்ததுன்னா ஒரு 3 மணி நேரமாச்சும் ஒர்க் பண்ணணும். ஓகே, அப்படி ஒர்க் பண்ணும்போது தான் நம்மளால் நல்ல இன்கம் இங்கே எடுக்க முடியும். ஓகே, இல்லை எனக்கு கம்மியாக ஒரு வாரம் வந்து ஒரு 1000 ரூபாய் இன்கம் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 1 மணி நேரம் ஒர்க் பண்ணாலே போதும். ஓகே, ஸோ அடுத்தது சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்பெனி பேர் ஆக்சிஸ் இந்தியா. ஓகே, நம்மளுடைய ஆப்பு, நம்மளோடது ஆன்லைன் ஸ்டோரும் இருக்குது, அதே மாதிரி நமக்கு ஆஃப்லைன் ஸ்டோரும் இருக்குது. அந்த ரெண்டையும் நம்ம விளம்பரம் தான் படுத்த போகிறோம். ஓகே, ஸோ விளம்பரப்படுத்துறதுனா நம்ம வெளியில் போய் விளம்பரப்படுத்த போகிறோமானா அப்படிலாம் கிடையாது. ஓகே, நம்ம கையில் என்ன இருக்குன்னா செல்ஃபோன் இருக்குது. செல்ஃபோனில் வந்து நமக்கு வந்து நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்காங்க. அந்த கான்டாக்ட்ஸ்கிட்ட நம்ம பேசினாலே போதும். ஓகே, ஸோ நம்ம வீட்டில் இருந்தே ஒரு சேட்டிங் மூலமாக, வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறது மூலமாக, ஃபோன் காலில் வந்து அவங்க கூட பேசுறது மூலமாக நம்மளால் இங்கே வந்து இன்கம் எடுக்க முடியும். ஓகே, ஸோ அதே போல் இந்த ஜாப்பில் நமக்கு ஏதாச்சும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இருக்காது. ஓகே, அதே மாதிரி இங்கே நமக்கு ஏதாச்சும் ஒரு சேல்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்னா எந்த ஒரு சேல்ஸும் கொடுக்க மாட்டாங்க, எந்த ஒரு டார்கெட்டும் கொடுக்க மாட்டாங்க. நமக்கு இங்கே எந்த ஒரு லாஸுமே இருக்காது. ஓகேயா, அதே போல் நமக்கு நம்மளுடைய உழைப்பையும் நம்மளுடைய நேரத்தையும் நம்ம இங்கே கொடுக்கும்போது நம்மளால் கண்டிப்பாக வின் பண்ண முடியும். ஓகேயா, ஸோ இங்கே வந்து என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய லேடிஸ் வந்து தேவைப்படுறாங்க. ஸோ உங்களில் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கும் உங்கள் லைஃப்பை மாற்றணும், கண்டிப்பாக டெய்லி 1 ஹவர் அல்லது 2 ஹவர்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு இன்கம் எடுக்கணும் வார வாரம், அதன் மூலமாக என் ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணணும், அதன் மூலமாக என் குழந்தைங்களுக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய நம்பர் 8883924555 இந்த என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் தான் பேசுவேன், தைரியமாக காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இல்லாட்டி வாட்ஸ்அப்பில் கூட மெசேஜ் போடுங்க. ஓகேயா, உங்களுக்கு இந்த ஜாப் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்து உங்கள் கூடயே இருந்து உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து உங்களை சம்பாதிக்க வைக்கிறது என்னோடய பொறுப்பு. ஓகேயா, thank you so much.